ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஆசிரியர் ஸ்ரீகுரு முத்து விஜயகுமார் பேசுகிறேன். அட்சய லக்ன பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய எளிய ஒரு பாரம்பரியத்துடைய அப்டேட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை நம்ம இன்றைக்கி ஆய்வு பண்ண போகிறோம். இந்த ஜாதகர் வந்து நம்மகிட்ட கேட்ட கேள்வி, இடம் விற்க போகிறேன், விற்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டார். அப்போ அவருடைய கேள்வி கரெக்டாக அப்படின்ற விஷயத்தை நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் அவர் எதுக்காக செய்ய போகிறார் அப்படின்றத அவர் சொல்ல தேவையில்லை, நம்ம இந்த ஜாதகத்தின் அடிப்படையிலேயே வந்து அதை பார்க்கலாம். ஜாதகருடைய பிறந்த தேதி அப்படின்னு வரும்போது 20/11/1983 மதியானம் 3:36 ஜாதகர் பிறந்திருக்காரு. இன்றைக்கி அவருடைய வயது அப்படின்றது 40 வயது முடிஞ்சு 8 மாதம் 25 நாள் ஆச்சு ஜாதகத்துக்கு. அவருடைய பிறப்பு லக்னம் அப்படின்றது இந்த இடத்துல மீன லக்னம் அப்படின்றது இருக்குது. இன்றைக்கி அவருடைய அட்சய லக்னம் அப்படின்றது கடக லக்னம் அப்படின்றது ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த கடக லக்னம் ஆரம்பித்து இந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட ஒரு 5.5 மாதங்கள், 5.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இவருடைய லக்னத்தை இயக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு வரும்போது இங்கே சனி பகவான் பூச நட்சத்திரம் 4ஆம் பாவம். சனி பகவான் அப்படின்றது 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். இந்த ஜாதகத்துக்கு 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ 4ஆம் இடம் அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட கேள்வி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி 7, 8, 8ஆம் இடம் தீராத பிரச்சனையும் 7ஆம் இடம் நண்பர்களையும் குறிக்கக்கூடியது. அதனால ஜாதகர் கேட்ட கேள்வி வீடு சம்மந்தப்பட்டது. அப்போ வீட்டை பற்றி அவர் கேள்வி கேட்குறார், கரெக்ட். அதுக்கடுத்து இந்த லக்னம் அப்படின்றது கடகம். கடகத்துக்கு அதிபதியான கிரகம் சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடம் அப்படின்றது ஒருத்தருடைய சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அப்போ ஜாதகர் தன்னோட சுகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிரச்சனையை தீர்க்கணுன்றதுக்காண்டி இந்த சொத்தை விற்றுட்டா நான் சுகமாக இருக்க முடியுமா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் இந்த ஜாதகருடைய அந்த லக்னாதிபதி சந்திரனும் இன்னைக்கு இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அதிபதி சனி பகவானும் 6க்கு 8ஆக, அதாவது சந்திரன்லேருந்து சனி 6வது வீட்லேயும் சனியிலிருந்து சந்திர பகவான் அப்படின்றது 8வது வீட்லேயும் இருக்கார். அப்போ இங்கே திருப்தியற்ற மனநிலையில் ஜாதகர் இருப்பார். அப்போ சுகமாக இருக்குன்ற ஒரு வகை இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை அப்படின்றது ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஏன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனியுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது 3, 7, 10 இந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறாரு. 3ஆம் இடம் அப்படின்னா ஜாதகருடைய ஏஎல்பிக்கு அது 6ஆம் இடமா வருது. அப்போ ஜாதகருடைய கடன். அப்போ இந்த கடனுக்காக இந்த சொத்தை வைக்கிறீங்களா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு அவருடைய ஒரு கேள்விக்கு பதிலாக இருந்தது. அதுக்கடுத்து சனியோட பார்வை அப்படின்றது 10ஆம் இடம் தொழில் சம்மந்தப்பட்டதுனால கடன். அதுக்கடுத்து 10ஆம் பார்வையாக லக்னத்தையே பார்க்குறாரு. அப்போ ஜாதகருக்கு தனக்குத்தானே உருவாக்கிட்ட விஷயத்தை ஜாதகர் இந்த பிரச்சனையில் போய் மாட்டியிருக்காரு. அப்போ தொழில் சம்மந்தப்பட்டு ஒரு கடனை வாங்கியிருக்காரு. இந்த கடனை அடைச்சா நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு அந்த ஜாதகருடைய எண்ணம். இந்த சுக்கிரனும் இந்த ஜாதகத்துக்கு அது 12ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவரால் அதை விற்க முடியுமா அப்படின்னா, இந்த லக்ன அமைப்பை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த கர்மா நிகழ்வு D9 அப்படின்றது இங்கே 5ஆம் இடத்துல வருகிறதுனால இப்போ அதை செயல்படுத்த முடியாது. ரெண்டாவது, ஒரு பார்ட்டி வந்தாலுமே அதை அவர் கேட்கக்கூடிய விலைக்கு இவருடைய சொல்லக்கூட விலைக்கும் ஒத்துப்போகாது. ஏன்னா இங்கே ஜாதகரே திருப்தியற்ற மனநிலை, எனக்கு இதுதான் அப்படின்னு அவராலேயே முடிவு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஜாதகர் இருக்கிறதுனால அந்த விஷயத்தை இப்போ அவரால் கையாள முடியாது. அப்போ இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் தள்ளி போனதுக்கப்புறம் இப்போ புனர்பூசம், பூசம், ஆயிலி நட்சத்திரம் அப்படின்றது வரும்போது, அதுலேயும் ஆயிலி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரும்போது நிகழ்கால கர்மா அப்படின்றது அவருக்கு ஏற்படும். அப்போ இன்னும் 2 ஆண்டுகள் 2 மாதத்துக்கு அப்புறம் இந்த சொத்தை வந்து விற்று அவர் ஒரு சில பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டு அவர் நினச்ச மாதிரி ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா ஆயிலி நட்சத்திரம் போகும்போது புதன் அப்படின்றது 5ஆம் இடத்துல இருக்கார், சந்திரனை பார்க்குறாரு. அப்போ 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஜாதகர் தன்னுடைய சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி 5 கூடைய செவ்வாய் 11ஆம் இடத்துலேருந்து அந்த ஜாதகருக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் மூலமாக கூட ஒரு உதவி அப்படின்றது பெற்று அவர் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உருவாகும். அதனால் ஒரு 2 ஆண்டுகள் இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ட்டு அந்த ஜாதகருக்கு நம்ம எடுத்து சொன்னோம். ஜாதகர் அதை ஏற்றுக்கிட்டாரு, அவர் ஹாப்பி. நன்றி.
Siddhar Boomi.